எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவிருக்கிற புத்தாண்டின் முதல் நாள், அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய முதல் நாள் 1ஆம் தேதி நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுடைய லைஃப் சேஞ்சிங்காக இருக்கும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டம் அனைத்தும் இந்த 2025ஆம் ஆண்டு தீர்ந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்க. நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஆசை என்ன அப்படின்னா, இந்த 2025ல் குறைவில்லாத பணப்புழக்கம் வரணும், நிறைவான செல்வம் வரணும், நம்மளுடைய இல்லங்களில் சந்தோஷம் பெருகணும். இதுதான் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இதுக்காக தான் நம்ம பல விதத்தில் பல விதமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா முதல் நாளில், வருடத்தின் முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வருடமெல்லாம் அதற்கேற்றார் போல நன்மைகளை பெற்றுத்தரும். அதனால தான் நான் சொல்கிறது, வருடத்தின் முதல் நாள் தர்மகாரியங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. இயலாதவர்களுக்கு தானம் கொடுங்க, உணவுகளை கொடுங்க அப்படின்னுட்டு தர்மகாரியங்களை நீங்கள் இந்த வருடத்தின் முதல் நாள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வகடாட்சம் வந்து கொண்டே இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்தின் முதல் நாள் வீட்டில் சந்தோஷம் இருக்க வேண்டும். சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, வீணான வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது. கடன் வந்து வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வருடத்தின் முதல் நாள் யாரிடமும் கடனை வாங்காதீர்கள். கடனை வேணா திருப்பி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. ஆனால் கடன் வாங்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை இந்த வருடத்தின் முதல் நாள் அன்று செய்தால் அது வருடமெல்லாம் அதற்கேற்றார் போல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏன்னா வந்து பல பேரினோட ஆசை அதுதான். என்ன ஆசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடமெல்லாம் நன்மைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த வருடமெல்லாம் நன்மைகள் கிடைக்க இந்த ஒரு நாளை பயன்படுத்துங்க. இப்போது இந்த வருடத்தில் உங்களுக்கு தன ஆக்ருஷ்ணம் கிடைப்பதற்கு, பண வரவு கிடைப்பதற்கு உண்டான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களுடைய இல்லத்திலே தன ஆக்ருஷ்ணம் நிகழும், பண ஆக்ருஷ்ணம் நிகழும், வராத இடத்திலும் பணம் வந்து சேரும். இதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு மற்றும் கற்பூரம் இந்த ரெண்டும் தேவை. இந்த ரெண்டும் இருந்தால் போதும், இந்த பரிகாரத்தை எளிமையாக செய்து முடித்து விடலாம், செய்து பயனினை பெற்று விடலாம். அதாவது ஒரு 4 கிராம்பு. இந்த கிராம்பை வந்து ஆக்ருஷ்ண மூலிகை அப்படின்னு நாம சொல்கிறோம். இந்த அட்டகர்மங்களில் வசியம், மோகனம், பேதனம், தமனம், மாரணம், உச்சாடனம், வித்வேஷனம், ஆக்ருஷ்ணம், அதுமாதிரி மாரணம், இந்த மாதிரி 8 வேலைகள் இருக்குது. இந்த 8 வேலைகளில் ஆக்ருஷ்ணம் என்பதை அழைத்தல் என்று சொல்வோம். ஒரு விஷயத்தை நோக்கி அழைப்பது, வா அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு நாம் வந்து பணத்தை அழைக்கலாம், செல்வத்தை அழைக்கலாம், நபர்களை அழைக்கலாம், இறைவனை அழைக்கலாம், தேவதைகளை அழைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை அழைத்தோம் என்று சொன்னால் நமக்கு பல வகையில் நன்மைகள் ஏற்படும். இப்படி இந்த ஆக்ருஷ்ணத்தில் தன ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உங்களை தேடி பணம், செல்வம் இதை ஆகியவற்றை அனைத்தையும் அழைத்தது தான் இந்த தன ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிற கான்செப்ட். இதில் ஒரு 4 கிராம்பு நாம் எடுத்துக்கணும். இதை ஒரு அகல் விளக்கில் வைக்கணும். வச்சுட்டு ஒரு 2 கற்பூரத்தை வச்சுட்டு கொளுத்த வேண்டும். கொளுத்திட்டு அந்த கற்பூரம் எரிந்து அணைந்த பிறகு அந்த கிராம்பும் எரிந்து அதிலிருந்து புகையை வெளிப்படுத்தும். இந்த கிராம்பு புகை பட்ட இடமெல்லாம், எங்கெல்லாம் இந்த கிராம்பு புகை படுகிறதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் முற்றிலுமாக தீர்ந்து அங்கே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் ஏற்படுறதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்கள். இதுவே போதுமானதாக இருக்கும். இது நாம் எப்படிங்க செய்யலாம், இதை வந்து செய்கிறோம், எப்போ செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி அடுத்ததாக வரும். 2025ஆம் ஆண்டினுடைய முதல் நாள், ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 3:30 to 5 இந்த 1.5 மணி நேரத்தில் எழுந்து குளித்து முடித்து விட்டு பயபக்தியோடு இறைவனை வேண்டிட்டு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். தொழில் செய்கிற இடமா இருந்துச்சுன்னா ஒரு 9 மணிக்கு மேலே நீங்கள் இதை உங்களுடைய தொழிலகங்களில் செய்யலாம். வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு. இந்த புகைப்பட்ட இடமெல்லாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் தீரும், தோஷங்கள் விலகும். அதே மாதிரி நல்ல சக்திகளை ஈர்ப்பதற்கும் தேவதைகளை, சுப தேவதைகளை ஈர்ப்பதற்கும் இந்த ஒரு வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, இறைவன் இடத்துல என்ன தேவைக்காக இறைவன் இடத்துல வழிபாடு நீங்கள் செஞ்சாலும் ஒரே ஒரு கிராம்பை வாயில வச்சுட்டு ஒரு ஓரமாக அடக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி. ஏன்னா கிராம்புக்கு இயற்கையாகவே தன ஆக்ரோஷ்ண சக்தியும் இல்லை, ஆக்ரோஷ்ண சக்தியும் இருக்குது. பணத்தையும் ஈர்க்கும், மனிதர்களையும் ஈர்க்கும் மாதிரியான சக்திகள் இருக்குது. கிராம்பு மாலை இந்த கிராம்பு மாலையை பற்றி சொல்லணும்னா மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாலையாக இந்த கிராம்பு மாலையை சொல்கிறோம். ஒரு 21 கிராம்பு, ஒரு 108 கிராம்பு ஆகியவற்றை கிராம்பு மாலையாக கட்டி இதை வந்து நாம் ஹயக்ரீவர் அப்படின்ட்டு பெருமாள் கோயிலில் இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியின் குருவாக கருதப்படுகிறார். இவருக்கு நாம் இந்த கிராம்பு மாலையை போட்டு அவரை நாம் மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய பரிபூரண அருள் கிடைக்கும். இதன் மூலமாக ஒருவர் எந்த ஒரு வறுமை நிலையில இருந்தாலும் அந்த வறுமை நிலை நீங்கி வசந்த நிலையை அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. ஸோ அந்த கிராம்பு மாலையும் போடுங்க. அதே மாதிரி இந்த 2025லேருந்து ஒரு சபதத்தை எடுத்துக்கோங்க. என்ன சபதம் அப்படின்னா மூணு விதமான விஷயங்கள். மூணு விதமான விஷயமும் நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் மூணையுமே செய்யணும், எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. முதல் விஷயம் என்னன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பது. அதிகாலை 3:30 to 5ங்கிற இந்த டைமிங்கில் எழுந்து குளித்து முடித்து விட்டு ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு வேண்டியதை மனதில் நினைத்து இறைவனிடத்தில் பிரார்த்திப்பது. இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டும். ஏங்க செய்யணும் அப்படின்னு கேட்டால், பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய பணக்காரங்க, அதே மாதிரி அறிவாளிகள், மேதைகள், இவர்களெல்லாம் பார்க்கும்போது அவர்களுடைய லைஃப்பில் சக்ஸஸ் அடைஞ்சதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்வது, பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் எழுந்தது தான் எங்களுடைய சக்சஸுக்கு காரணம்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவர்களாகவே இருக்கிறாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் யாரெல்லாம் எழுந்தாலும் அவர்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நாளெல்லாம் இருக்கும். அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுத்திறன் ஏற்படும். பிரபஞ்சமே அவர்களை வளர்ப்பதற்குண்டான வேலையை செய்யும். நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உட்காந்து நீங்கள் என்னென்னலாம் பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை அத்துணையுமே நிறைவேற வைப்பதற்குண்டான வேலையை அந்த பிரபஞ்சம் செய்யும். என்ன நீங்கள் பிரார்த்தனையை வச்சாலும் அந்த பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சம் காதில் கேட்டு அதை அத்தனையும் உங்களுக்கு அழகாக நிறைவேற்றி தரும். சரிங்களா? இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் பார்த்து இது வந்து ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் இருந்து ஒரு பங்கை தர்மகாரியத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து பணத்தை வாங்கின உடனே செலவுகள் எதுவும் செய்யாமல் அந்த 100 ரூபாய் எடுத்து முதல்ல ஒரு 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 3 பேருக்காவது பார்சலில் ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு வந்தாவது கொடுங்க. வீட்டில் தான் சமைச்சு கொடுக்கணும்னு இல்லை. இப்படி நீங்கள் உணவு தானம் செய்ய வேண்டும். அன்னதானம். இப்படி உணவை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது, உணவு தானத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இந்த உணவு தான இந்த தர்மகாரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான வழியிலே அந்த மாதம் முழுவதுமே செல்வ செழிப்பு மேலோங்குவதை பார்க்க முடியும். அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குளிகை அப்படின்ட்டு ஒரு நேரம் வரும். இந்த வந்து கேலண்டரில் பார்த்தாவே தெரியும் குளிகை நேரம் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுங்க, வட்டியை திருப்பி கொடுக்கக்கூடாது, கடனின் அசல் தொகையை திருப்பி கொடுக்க வேண்டும். இப்படி கொடுத்தால் திரும்ப திரும்ப அந்த கடனின் அசல் தொகையை நீங்கள் திருப்பி கொடுத்து அதை அடைப்பதற்குண்டான வேலையை பிரபஞ்சமே செஞ்சு கொடுக்கும். ஸோ இது எல்லாமே மிக முக்கியமான விஷயங்கள். இது அத்தனையுமே 2025 செய்யுங்க, செய்து பயனடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.